இந்தியா கூட்டணி உடைந்து விட்டதா? மம்தா பானர்ஜி, அகிலேஷ் யாதவ், உத்தவ் தாக்கரே, சரத்பவார் இப்பொழுது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் ஓர் அணியாக திரள்கிறார்கள். ஏன், எதற்கு? காங்கிரஸ் கட்சி தனிமைப்படுத்தப்படுகிறதா? பாஜகவுடைய பி டீமா இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் வேலை பார்க்குறாங்களா அப்படிங்கிற சந்தேகம் எழுந்துள்ளது. இதை பற்றிய ஒரு விரிவான செய்தியை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. டெல்லி சட்டசபை தேர்தலை ஒட்டி அகிலேஷ் யாதவ், மம்தா பானர்ஜியை தொடர்ந்து ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய சில கட்சிகள் ஆதரவு தெரிவிப்பதாக அறிவித்து கொண்டு வருகிறார்கள். இது என்ன, நாடாளுமன்ற தேர்தலுக்கு மட்டும்தான் இந்தியா அப்படிங்கிற ஒரு கூட்டணியா? சட்டமன்ற தேர்தல்களெல்லாம் நீங்கள் ஒற்றுமையை காட்ட மாட்டீங்களா? ஒற்றுமையாக இல்லாததுனால தான் பல மாநிலங்களில் பாரதிய ஜனதா கட்சி வந்து வெற்றி பெற்றிருக்கு. இப்போ திரும்ப திரும்ப பாரதிய ஜனதா கட்சிக்கு சாதகமாக இந்தியா கூட்டணிகள் வந்து ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு காங்கிரஸை பழி வாங்குறேன் அப்படிங்கிற பேரில் தங்களை தாங்களே பழி வாங்கி கொண்டிருக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வி எழும்புள்ளது. இப்போ காங்கிரஸை தனிமைப்படுத்தினா மட்டும் இப்போ ஒவ்வொரு மாநிலத்திலும் மேற்கு வங்காளத்தில் வந்து காங்கிரஸையும் சிபிஎம்மையும் வந்து தனிமைப்படுத்திட்டா, தான் மட்டும் வெற்றி பெற்றுட்டா, பிஜேபி வந்து ஒன்றியத்தில் ஆட்சியில் இருந்துட்டா மம்தா பானர்ஜி அவர்களை வந்து நிம்மதியாக பிஜேபி ஆட்சி செய்ய உற்றுமா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. இதை பற்றி எதையுமே அறியாமல் ஒரே இலக்கு பிஜேபி ஆட்சியிலிருந்து அகற்றுவது அப்படிங்கிறது விஷயத்தில் ஒன்றிணையாமல் மீண்டும் மீண்டும் காங்கிரஸை சீண்டுவதும், காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய அந்த மாநில தலைவர்கள் ஒரு முக்கியமான குறிக்கோளை மனசில் வைக்காமல், லாங் டேர்ம் பிளானை மனசில் வைக்காமல் அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய கூட்டணியிலேயே இருக்கக்கூடிய கட்சிகளை வந்து உரசுவதும் வாடிக்கையாக மாறிக்கிட்டு இருக்கிறது. காங்கிரஸ் கட்சியில் என்னதான் ராகுல் காந்தியும் மல்லிகார்ஜுன கார்கேவும் பிரியங்கா காந்தி, சோனியா காந்தி போன்ற தலைவர்கள் மட்டும் பரந்த மனப்பான்மையோடு இருந்தால் பத்தாது. அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த மாநில தலைவர்களும் கூட்டணி கட்சிகளோடு இணக்கமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இப்போ இன்றைக்கு ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. இப்போ டெல்லி சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் தனிமைப்படுத்தப்படுகிறது, இந்தியா கூட்டணி உடைந்துள்ளது அப்படின்னு இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூட ஒரு முக்கியமான கட்சி தலைவரே வந்து ஒப்புக்கொண்டிருக்கிறாரு. நாங்களும் அப்படி தான் இருக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணால் இது மீண்டும் பாஜகவை வந்து ஈஸியாக வெற்றி பெற வைக்குமே தவிர இது வந்து பாஜகவை ஒரு நாளும் வீழ்த்தாது அப்படிங்கிறது தான் பெரும்பான்மையான அரசியல் திறனாய்வாளர் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. இதற்கு காரணம் வழிவகுத்ததே காங்கிரஸ் தான் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது. எப்படி வந்து மத்திய பிரதேச தேர்தல், ராஜஸ்தான் தேர்தல், குஜராத் தேர்தல், இப்போ சமீபத்தில் ஹரியானா மாநில தேர்தல், மகாராஷ்டிரா தேர்தல் வரைக்க காங்கிரஸ் கட்சி பெரிய அண்ணன் மனப்பான்மையோடு நடந்துக்கிறது. கொஞ்சமாவது சின்ன சின்ன கட்சிகளுக்கு ஏதாவது 1-2 சீட்டையாவது விட்டு கொடுக்கலாம், ஆனால் கொடுக்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி இருக்கிறப்ப நாங்கள் மட்டும் ஏன் விட்டு கொடுக்கணும் அப்படின்னு இப்போ மாநில கட்சிகள் எல்லாம் போர்க்கொடி தூக்குறதுனால நஷ்டம் என்னவோ காங்கிரஸ் கட்சிக்கு தான் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இப்போ குஜராத் மாநிலத்தில் வந்து ஆம் ஆத்மி பார்ட்டியும் காங்கிரஸும் கூட்டணியாக இருந்திருந்தார்களே ஆனால் நிச்சயமாக ஆட்சியை பிடிச்சிருக்க முடியும். ஏன்னா ஆம் ஆத்மி பார்ட்டி வந்து ஓட்டை பிரிக்கிறதெல்லாம் யாரோட ஓட்டை பிரிக்குதுன்னா காங்கிரஸ் கட்சியினுடைய ஓட்டை தான் பிரிக்குது. அதே மாதிரி தான் கோவாவிலையும் நடந்துச்சு. ராஜஸ்தான்லேயும் கிட்டத்தட்ட 1.5% கிட்டக்க அப்படி தான் பிரித்து அசோக் கெலாட் வந்து தோல்வியை சந்திச்சார். ஸோ இப்போ டெல்லி மாநிலத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு முதல்ல அகிலேஷ் யாதவ் ஆதரவு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் மம்தா பானர்ஜி ஆதரவு கொடுத்தாங்க. இப்போ அந்த வரிசையில் உத்தவ் தாக்கரேயும் போகிறாரு, சரத்பவாரும் போகிறாரு. இப்போ அதே வரிசையில் சிபிஎம்மினுடைய தேசிய பொதுச் செயலாளர் வந்து டி ராஜா அவர்கள் வந்து இந்த உண்மையை ஓப்பனாகவே ஒப்புக்கொண்டிருக்கிறார். இந்தியா கூட்டணி வந்து உடைந்துள்ளது, நம்ம எங்கெல்லாம் பலமாக இருக்கிறோமோ அங்கெல்லாம் வந்து நம்ம தனிச்சு நிற்கிறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி இப்போ அந்தந்த கட்சிகள் அவர்களுடைய செல்வாக்கை வந்து இது பண்ணுறதற்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரு தோல்வி வந்த உடனேயே இவர்கள் இப்படி முடிவெடுக்கிறாங்க அப்படின்னா இது எவ்வாறு வந்து நிலைத்திருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கிறது. ஆனால் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திமுகவோடு இருக்கக்கூடிய மற்ற கூட்டணி கட்சியினர், அது இந்தியா கூட்டணியாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு கோalition இதை வந்து ஒரு ரெயின்போ கோalition மாதிரி அழகாக அதை மெயின்டைன் பண்ணிட்டு போகிறாரு. அதனால தான் பிஜேபிக்கு மிகப்பெரிய ஒரு த்ரெட்டு. தமிழ்நாடு மட்டும்தான் எல்லா விதத்திலையும் இந்தியா முழுக்க பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் எதிராக ஒட்டுமொத்த எதிரியாக ஒரு மாடலை வந்து காட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தான் எல்லாருமே வலியுறுத்திட்டு வந்தாங்க. ஆனால் இது தேசிய அளவிலும் மற்ற மாநிலங்களும் பின்பற்றப்படுகிறதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ டெல்லி மாநில தேர்தல் வந்து ஒரு பெக்யூலியர் கேஸு. அதை வேணால் வேறு மாதிரி ரெண்டு விதமான நரேட்டிவ், ரெண்டு விதமான ஒரு கண்ணோட்டம் வந்து சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் காங்கிரஸ் கட்சியோட மற்ற கட்சிகள் நின்னா அது ஆம் ஆத்மியை வந்து பலவீனப்படுத்தும். அந்த இடத்துல இப்போதைக்கு டெல்லியை பொறுத்த வரைக்கும் வின்னிங் ஹார்ஸில் ஓரளவுக்கு ப்ராபபிலிட்டியில் ஹையஸ்ட் ஸ்கோரில் இருக்கிறது வந்து ஆம் ஆத்மி தான். பாஜக வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் தான் ஆகும். ஆனால் இந்த நேரத்தில் மற்ற எல்லாரும் வந்து காங்கிரஸ் பின்னாடி போய் நின்னோம்னா இந்த வெற்றி வந்து ஈஸியாக பாஜகவுக்கு போயிடும் அப்படிங்கிற ஒரு கணக்கில் தான் இப்போ இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் ஆம் ஆத்மிக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இது உண்மையாகவே அவர்கள் அப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்களா அப்படிங்கிறது அவர்களாக ஒன்று கூடி சொன்னாதான் தெரியும். அதை அவர்கள் அழகாக செஞ்சுருக்கலாம். ஆக்சுவலி என்னென்னா, நாடாளுமன்ற தேர்தலுக்கு தான் நாங்கள் எல்லாம் ஒன்றா இருக்கோம், மற்ற தேர்தல்களில் அப்படி நாங்கள் தனித்தனியாக தான் போட்டியிடுறோன்றதை அறிக்கையாக விட்டுருக்கலாம். இல்லை ஒரு மீட்டிங் கண்டக்ட் பண்ணி அதை வந்து ஒரு ஒற்றுமை உணர்வை வந்து எல்லாருக்கும் வெளிப்படுத்தியிருந்தாங்க அப்படின்னா மக்கள் இன்னும் அந்த இந்தியா கூட்டணி மீது நம்பிக்கை இருப்பாங்க. ஏன்னா இந்தியா கூட்டணி அப்படிங்கிற ஒரு கூட்டணியாக கூடிட்டாங்க அப்படின்னா பாஜகவால் தனிச்சு நின்று ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறத நாடாளுமன்ற தேர்தலில் அவர்களே அதை உணர்ந்திருக்கிறாங்க. இன்னும் ஓப்பனாக சொல்ல போனோம்னு பார்த்தீங்கன்னா, என்டிஏ அப்படிங்கிற கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி இவர் தெலுங்கு தேசம் பார்ட்டி, அப்புறம் ஜேடியு, இவர்களை தாண்டி பெரிய கட்சிகள்னு பெருசாக எதுவும் இல்லை அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஆனால் இந்த இந்தியா கூட்டணியில் முக்கியமான பெரும் தலைவர்கள் எல்லாருமே இதில் இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப இதை கரெக்டாக கேபிட்டலைஸ் பண்ண வேண்டிய இடத்துல காங்கிரஸ் இல்லையா, இல்லை காங்கிரஸ் கட்சிக்கு இவர்கள் ஒத்துழைக்கவில்லையா அப்படிங்கிறது தான் இதில் முக்கியமான கேள்வி. காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் கடந்த 10 ஆண்டுகளில் கட்சி பல்வேறு சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்குது. பல பின்னடைவுகளை சந்திச்சிருக்கிறாங்க. பழம்பெரும் கட்சி, இந்தியா முழுக்க விஸ்தரித்திருக்கக்கூடிய கட்சி. அவர்கள் அவர்கள் கட்சியையும் வளர்க்குறதுக்கு நிச்சயமாக முயற்சி செய்வார்கள். அதில் எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு தான் சொன்னாலும், இப்போ கிட்டத்தட்ட 48 இடத்துல இருந்து 100 இடத்துக்கு முன்னேறி இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப இன்னும் பல இடங்கள்ல இந்தியா முழுக்க, அதுவும் குறிப்பிட்டு பார்க்குறப்ப ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள்னு சொல்லக்கூடிய அந்த கவு பெல்ட் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு ஒரு நேரடி போட்டியாக காங்கிரஸ் கட்சி இருக்கிறத பார்க்க முடியுது. உத்தரப்பிரதேச இடைத்தேர்தலில் காங்கிரஸ் கட்சி சமாஜ்வாடி பார்ட்டிக்கு வந்து விட்டு கொடுத்தாங்க. ஆனால் டெல்லியில் வந்து விட்டு கொடுக்கலன்னு இப்போ காங்கிரஸ் அந்த மாநில தொண்டர்கள் மத்தியிலும் நிர்வாகிகள் மத்தியிலும் ஒரு காழ்ப்புணர்ச்சி உருவாகி இருக்கிறது. ஆனால் அகிலேஷ் யாதவ் என்ன சொல்கிறாரு, மத்திய பிரதேசத்துலேயும் மகாராஷ்டிராவிலையும் எங்களுக்கு விட்டு கொடுத்தீங்களா? இல்லை இல்லை, நான் கேட்டதே வந்து ஒரு 2-3 சீட்டு தானே. மத்திய பிரதேசத்தில் ஒரு 10 சீட்டு வரை கேட்டோம், ஒரு 6-7 சீட்டாவது நீங்கள் எங்களுக்கு கொடுத்துருக்கலாம். ஆனால் கமல்நாத் அதை கொடுக்கவே இல்லை. அப்படி இருக்கிறப்ப நாங்கள் மட்டும் ஏன் உங்களுக்கு விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர்கள் வந்து அவர்கள் தரப்பு வாதத்தை முன்வைக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு டெல்லி தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஆம் ஆத்மி பார்ட்டி மீது ஒரு ஆன்டி இன்கும்பன்சி ஃபேக்டர் வந்து ஓரளவுக்கு உருவாகி இருக்கிறது. ஊழல் புகார்களை வந்து மீடியா மூலமாக பிஜேபி வந்து கட்டமைச்சு வச்சிருக்கிறாங்க. ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனே பண்ண முடியாத அளவுக்கு எல்லா பக்கத்துலேயும் அவர்களுக்கு நெருக்கடி கொடுத்து வச்சிருக்கிறாங்க. பட் இருந்தாலும் 68% அளவுக்கு வாக்கு சதவீதத்தோட தான் கடந்த முறை அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வெற்றி பெற்றார். அது இன்னும் பெருசாக குறையலை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஓரளவுக்கு அவர்களால் வெற்றி பெற முடியும். 70 சீட்டில் 62 சீட்டை வந்து ஆம் ஆத்மி வெற்றி பெறுகின்றது சாதாரண இல்லை. 30-40 சீட்டு பெற்றாலே ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொசிஷனில் தான் இருக்குது. அப்படிங்கிறப்ப எளிதாக ஜெயிக்கக்கூடியது ஆம் ஆத்மி பார்ட்டி தான். அதனால் நம்ம எல்லாம் அந்த வின்னிங் ஹார்ஸ் பக்கத்தில் நின்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு தரப்பு என்ன சொல்கிறாங்க, அப்படி ஒருவேளை இந்த ஃபார்முலா ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னா காங்கிரஸை கழட்டி விட்டுட்டு மற்ற எல்லா கட்சிகளும் தனியாக ஒரு அணியாக நிற்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பேச்சுவார்த்தைகள் போய் கொண்டிருப்பதாக சொல்கிறாங்க. அப்படி போனால் காங்கிரஸ் என்ன செய்யும் அப்படிங்கிறது தான் இன்னொரு காரியம். காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு அவர்கள் ஒரு ஃபார்முலாவை கற்றுக்கிட்டாங்க. அந்த ஃபார்முலாவை இந்தியா முழுக்க இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அந்த ஃபார்முலாவை தான் இன்றைக்கு வந்து மற்ற பிஜேபியும் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு தவிர்த்து மற்ற கட்சிகள் வந்து பின்பற்றதை பார்க்க முடியுது. ஏன்னா அந்த ஃபார்முலாவை காங்கிரஸுக்கு சொல்லி கொடுத்ததே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக கட்சி தான் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அந்த மகளிர் உரிமை தொகை, மகளிரை மையப்படுத்தி அறிவித்திருக்கக்கூடிய திட்டங்கள், மற்ற இலவச திட்டங்கள், இதுதான் வந்து பெரிய அளவில் இன்றைக்கு இந்தியா முழுக்க விஸ்தரித்திருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ பாஜகவே அவருடைய அடிப்படை சித்தாந்தத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய பல விஷயங்களை கன்வின்ஸ் பண்ணி காம்ப்ரமைஸ் பண்ணி இன்றைக்கு மகளிருக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு காரணம், அதை கொடுக்கலனா ஓட்டு வாங்கி ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறது தான். ஸோ காங்கிரஸுக்கு ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி போன்ற இரண்டு மாபெரும் தலைவர்கள், இளம் தலைவர்கள் சொல்லலாம். இன்றைக்கு அவர்கள் காங்கிரஸ் கட்சியை ஓரளவுக்கு உயிர் போட கொண்டு வந்துட்டாங்க. ஸோ மீண்டும் அவர்கள் இன்னும் கடினமாக உழைக்கணும், இன்னும் மிகப்பெரிய அளவில் காங்கிரஸ் கட்சிகளை ஒரு சீர்திருத்தம் கொண்டு வரணும். ஏன்னா கார்கே, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி இவர்கள் சிந்திக்கக்கூடிய அந்த இடதுசாரி சிந்தனையாக இருக்கட்டும், ஒரு சமத்துவமான சமூக நீதி சிந்தனைகள் வந்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய மாநில தலைவர்களுக்குள்ளேயும் போய் அடுத்து இரண்டாம் மூன்றாம் கட்ட நிர்வாகிகளுக்குள்ளேயும் போனால் மட்டும்தான் அது சாத்தியப்படும் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏன்னா இன்றைக்கி வந்து உழைக்கிறது வந்து காங்கிரஸில் ராகுலும் பிரியங்காவும் தான் உழைக்கிறாங்களே தவிர மற்ற மாநில தலைவர்கள் யாரும் உழைக்கிறாங்களா அப்படிங்கிறது சந்தேகம்தான். ஏன்னா தமிழ்நாட்டிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா தலைவர்னு செல்வ பெருந்தகை அவர்களை போட்டாங்க. ஆனால் அது எந்த அளவுல இருக்குது? KS அழகிரி என்ன லெவலில் இருந்தாரோ அதே லெவலில் தான் இவரும் இருக்கிறாரு. மீடியாவில் ஒரு ப்ரெஸ் மீட் வைக்க மாட்றாங்க, ஒரு கண்டன அறிக்கை வர மாட்டேங்குது, பாஜகவுக்கு எதிராக ஒரு போராட்டம் இல்லை, எல்லாமே திமுக உழைக்கும், அதுக்கு மேலே முதுகில் சவாரி செஞ்சுட்டு போகணும் அப்படின்னா அப்போது காங்கிரஸினுடைய கட்சியை வந்து எப்படி வளர்க்க முடியும் அப்படிங்கிறது தான். இப்படி தான் மற்ற எல்லா இடங்கள்லையும் இருக்குது. ஒரு சில இடங்கள்ல தான் இப்போ கர்நாடகாவில் டிகே சிவகுமார் அதாவது ஆட்சியை வந்து சித்தராமையா பார்த்துக்கிட்டாருன்னா கட்சியை வந்து டிகேஎஸ் பார்த்துக்கிறாரு. அது மாதிரி தான் ரேவந்த் ரெட்டி இருக்கிறாங்க. ஸோ இது மாதிரி மற்ற ஊர்களெல்லாம் யார் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஸோ காங்கிரஸ் கட்சி அவங்க இதை என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.